என் அன்பு உறவான சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இனிய ரக்ஷாபந்தன் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஆவணி அவிட்டம் பண்டிகையும் ரக்ஷாபந்தன் பண்டிகையும் இருக்குங்க. நம்ம வீட்டில் எப்படி செஞ்சுருக்கோம்னு பார்க்கலாமா? ரக்ஷாபந்தன் அப்படின்னு சொல்கிறது ரக்ஷைனா கயிறு, பந்தன்னா உறவுன்ற அர்த்தம். இன்றைக்கி நம்ம கையில் கட்டுற கயிறு, தாலி கயிறு, அண்ணா கயிறு, பூணூல் கயிறு, ராக்கி நூல் கயிறு எல்லாத்துக்குமே இன்றைக்கி ரொம்ப மகத்துவமான நாள்.
அதுங்க.
அதனால தான் இன்றைக்கி அண்ணன் தங்கை உறவும் கொண்டாடுவாங்க. பூணூல் மாற்றும் வழக்கமுள்ளவர்கள் ஆடிப்பெருக்கு அன்னைக்கு எப்படி பெண்கள் வந்து தாலி கயிறு மாற்றுவாங்களோ அதே மாதிரி தான் ஆண்கள் இன்றைக்கி பூணூல் மாற்றும் வழக்கம் உள்ளது. இன்றைக்கி நம்ம வீட்டில் குலதெய்வத்துக்கு பூணூல் மாற்றிட்டு நம்ம வீட்டில் வந்து பூணூல் மாற்றும் போது அக்ஷதை அரிசியை பூணூல் மேலே போட்டுட்டு காயத்ரி மந்திரம் இருக்கு இல்லையா, அதை ஜபிச்சுட்டே வந்து பூணூலும் மாற்றியாச்சு. இப்படி தான் இன்றைக்கி நம்ம வீட்டில் செலிப்ரேட் பண்ணியாச்சு. இந்த வீடியோ மூலியமாக உங்களுக்கும் வந்து ராக்கி நூல் கட்டி விடுறேன். என் அன்பான உறவு சகோதர சகோதரிகளுக்கு ராக்கி நூலை வாங்கிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.